السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 40. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 40ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்துல இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த 40வது பாடமாகிறது. இந்த இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸினுடைய கடைசி ஹதீஸு இந்த பாடத்துடன் நமக்கு நிறைவு செய்யப்படும். அப்போ இந்த இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பு இந்த 40வது பாடத்திலேயே நிறைவு செய்துட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம 41வது பாடத்துல தக்குவா இறையச்சம் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய இந்த ஹதீஸுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் நாடினால் இதன் மூலமாகவும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் அல்லாஹு தஆலா பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 40வது நாள் பாடத்துல நாம் மூன்று ஹதீஸ்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸ்கள் ஆகிறது யார் அறிவாளி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒன்றாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அறிவாளி என்பதை இந்த ஹதீஸ்ல நமக்கு தெளிவுபடுத்துவாங்க. இரண்டு விஷயங்களை சொல்லி அந்த இரண்டு விஷயங்களையும் ஒருத்தன் செஞ்சா அவன்தான் அறிவாளி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்து தருவார்கள். இன்னும் அந்த அறிவாளியோடு சேர்த்து யார் இயலாதவன் என்பதை சொல்லியும் இரண்டு காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த செயலை செய்பவன் இயலாதவனாக இருக்கிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்வாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல நமக்கு அறிவாளி யாரு, இயலாதவன் யாரு, யாருக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், யாருக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்காது, யாரு சரியான வழியில் இருக்கிறார், யாரு தவறான வழியில் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக அது இருக்கின்றது. இப்போ இரண்டாவது ஹதீஸாக நற்குணத்தை சார்ந்தது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இப்போ அந்த நற்குணத்தை சார்ந்ததுன்னு சொன்னா, ஒரு மனுஷன் தனக்கு அவசியமில்லாத ஒரு விஷயத்தை, தனக்கு தேவையே கிடையாது, ஆனா அந்த விஷயத்தின் மீது அவன் ஆசை கொள்ளாம அந்த விஷயத்தை விடுறான். அந்த விஷயம் தனக்கு தேவையே இல்லை, தன்னுடைய தேவையை சார்ந்தது அது கிடையாது. இருந்தாலும் அதன் மீது சில பேர் ஆசை கொள்வாங்க. ஆனா சில நபர்கள் ஆசை கொள்ளாத அதை தவிர்த்து நடப்பவர்கள் இருப்பார்களா இல்லையா? அந்த ஒரு செயலும் நற்குணத்தை சார்ந்ததுதான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதற்காக தான் இந்த ஹதீஸ்ல நற்குணத்தை சார்ந்தது என்ற தலைப்பின் கீழ் நம்ம போற்றுகிறோம். மூன்றாவது ஹதீஸு கேட்கப்பட மாட்டார் என்ற தலைப்பின் கீழ் நம்ம அமைச்சிருக்கிறோம். ஒரு மனுஷன் தன்னுடைய மனைவியை அடிப்பதின் மூலமாக ஒரு சில காரணங்களை நமக்கு கற்றுத்தருவார்கள். அதை நம்ம ஹதீஸை வாசிக்கும் போது பார்ப்போம். அந்தந்த காரணங்களுக்கு ஏற்றவாறு சில கண்டிஷன், சில ஷருத்துகளுக்கு ஏற்றவாறு அவன் அந்த செயலை செய்தான் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியை நடத்தினாள் என்று சொன்னால் அந்த செயலுக்காக அல்லாஹ்விடத்தில் அவன் கேள்வி கேட்கப்பட மாட்டான். அல்லாஹ் அவனை கேள்வி கணக்கில்லாமல் அவனை மன்னித்து விடுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்ல வருவார்கள். அதுதான் இந்த மூன்றாவது ஹதீஸாக கேட்கப்பட மாட்டார் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைச்சிருக்கிறோம் இந்த மூன்றாவது ஹதீஸ. அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த மூன்று ஹதீஸோடு மேல நம்ம சொல்லப்பட்ட மாதிரியே இந்த பாடமாகிறது இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸினுடைய இந்த பாடம் நிறைவு செய்யப்படுகிறது என்பதையும் நாம் தெளிவுபடுத்தி கொண்டுகிறோம். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 66வது ஹதீஸ், அஸ்ஸாபிஉ, ஏழாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. என்ன ஏழாவது ஹதீஸு? இந்த பாபுல் முராகபா என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளில் இது ஏழாவது ஹதீஸாக இருக்கு என்பதையும் இங்கு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. பாருங்க, இந்த ஹதீஸை அறிவிக்கிறது யாருன்னா, அன் அபி யஅலா ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அபி யஅலா, யஅலா என்பவருடைய தந்தையான ஷத்தாத் இப்னு அவுஸ், அவுஸ் என்பவருடைய மகனான ஷத்தாத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஷத்தாத் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால, அப்போ அந்த காலவுடைய லமீர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸ் அவங்க பதிவு செய்யறாங்க. பாருங்க, அல் கையிசு, அறிவாளி என்பவனாகிறவன். கையிசுன்னு சொன்னா ஆக்கையில நமக்கு ஷரஹில் எழுதுறாங்க. அறிவாளி என்பவன் யார் என்று சொன்னால், மன் ஒருவன், தான நஃப்ஸஹு அவனை அவன் பரிசோதித்துக் கொள்கிறான், அவனுடைய நஃப்ஸை அவன் கணக்கெடுத்துக் கொள்கிறான். தானன் சொன்னா ஹாசபோடைய அர்த்தத்தை கொடுக்கும், கணக்கெடுக்கிறான், அவனுடைய இத பரிசோதனை செய்து பார்க்கிறான், அதுபோல அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
அப்படி செய்பவன் இன்னும் வஅமில லிமா பஅதல் மௌத்தி, மரணத்திற்கு பின்பு இருக்கும் ஒன்றிற்கு அவன் அமல் செய்து கொள்வான். அப்போ மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு ஏத்த என்ன தேவையோ அந்த விஷயத்தை அவன் செய்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அப்போ அவருடைய கபர் வாழ்க்கைக்கு அப்புறம் அவருடைய மறுமைக்கு என்ன தேவை, இந்த உலகத்தை தாண்டி மறுமைக்கு நம்ம என்னென்னலாம் சேகரிக்கணுமோ அதை சேகரிப்பவனாக இருப்பான். அவன்தான் அறிவாளி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வல் ஆஜிசு, இன்னும் இயலாதவனாகிறவன். இயலாதவன் சொன்னா நமக்கு ஷரஹுல தெளிவுபடுத்துறாங்க. ஒரு விஷயம் அவனுக்கு வாஜிபாக இருக்கு, ஆனா அந்த விஷயத்த செய்யறத அவன் விடுறான். அவனுக்கு ஒரு விஷயம் கடமை, அந்த விஷயத்தை அவனால செய்ய முடியல, விடக்கூடிய ஒருத்தன் அவன்தான் இயலாதவன். அந்த இயலாதவனாகிறவன் யாருன்னு சொன்னா மன் அத்பஅ, மன் ஒருவன், அத்பஅ நஃப்ஸஹு அவனுடைய நஃப்ஸை அவன் பின்தொடரச் செய்வான். ஹவாஹா அந்த நஃப்ஸினுடைய மனோ இச்சையை அவன் பின்தொடரச் செய்வான். அப்போ யாரு தன்னுடைய மனோ இச்சையை பின்தொடர செய்வானோ அவன்தான் இயலாதவன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வதமன்னா அலல்லாஹி, இன்னும் அல்லாஹ்வின் மீது அவன் ஆதரவு வைப்பான். எப்படி மறுமை நாள்ல நம்ம வெற்றியாளர்களாக ஆயிருவோம் அப்படின்னு தன்னைத்தானே அவன் நம்பக்கூடியவனாக இருப்பான். அப்படி நம்பி அவன் இருக்கக்கூடியவனாக இருப்பானே, அவன்தான் இயலாதவன் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன், இந்த ஹதீஸினை ஹதீசுன் ஹசனுன் என்பதாக திர்மிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இன்னும் இந்த ஹதீஸின திர்மிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் கிடையாது, ஷரஹ்ல சொல்றாங்க, ரவாஹு அஹமது இப்னு மாஜா வல் ஹாக்கிம். அப்போ அஹமது இமாம், இப்னு மாஜா இமாம், ஹாக்கிம் இமாம், இந்த மூவரும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கூடுதல் செய்தியையும் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இன்னும் இந்த ஹதீஸ் ஹசனன் யாரெல்லாம் சொல்றாங்கன்னா, ரவாஹுல் பைஹக்கி, பைஹக்கி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை ஹதீசுன் ஹசன் என்பதாகவும் தன்னுடைய கிரந்தத்தில் அவர்கள் பதிவு செய்து தருகிறார்கள்.
இதுதான் இந்த ஹதீஸாக இருக்கு. இப்ப பாருங்க, கால திர்மிதியு, திர்மிதி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வகைருஹு மினல் உலமாஇ, ஆலிம்களிலிருந்து அறிஞர்களிலிருந்து திர்மிதி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லாதவர்களும் அவர்கள் அல்லாத சில ஆலிம்களும் சொன்னார்கள். என்ன சொல்றாங்க? மானா தான நப்சஹு, தான நப்சஹு என்பதனுடைய அர்த்தமாகிறது ஹாசபஹா, அவன் கணக்கீடு செய்வான், கணக்கீடு செய்தான், பரிசோதித்து பார்த்தான் என்ற அர்த்தத்திற்கு இந்த தான என்ற அர்த்தம் வரும் என்பதையும் நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது தபாபுல் முராகபா, இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல அப்போ தன்னுடைய நப்சை ஒருத்தன் பரிசோதித்துக் கொள்வான், தன்னுடைய மௌத்திற்கு பின்னால் உள்ள வாழ்விற்காக அவன் அமல் செய்து கொள்வான்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அதற்கான காரணம் என்ன? இப்போ தன்னுடைய மௌத்திற்கு பின்னாடி நடக்க போற விஷயத்திற்காக ஒருத்தன் இந்த உலகத்திலே அமல் செய்யறான்னு சொன்னா அந்த அமலை அல்லாஹு தஆலா கவனித்துக் கொண்டிருக்கின்றான் தானே அர்த்தம். அல்லாஹு தஆலா கவனித்துக் கொண்டிருக்கின்றான், இதற்கான கூலி அல்லாஹ் தருவான் என்ற ஒரு நம்பிக்கையிலே செய்பவன் தான் அறிவாளி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல அல்லாஹுடைய அந்த கண்காணிப்பு இருக்கின்றது என்ற ஒரு செய்தி நமக்கு உறுதியாக இருக்கின்றது. அப்ப அதன் காரணமாக தான் அந்த பாபுல் முராகபா, இறை கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி யார் அறிவாளி என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக அடுத்த ஹதீஸை பார்ப்போம். 67வது ஹதீஸ், அஸ்ஸாமினு, 8வது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் முராகபா என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்களை இது 8வது ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிப்பவர்கள் யாருன்னு பார்த்தா, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பாருங்க. மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் அழகான விஷயத்தில் இருந்தும் உண்டதாகும். அப்போ ஒரு மனுஷன் இஸ்லாத்தில் சம்மதப்பட்ட அவனுடைய விஷயங்களில் அழகான சில கோட்பாட்டில் அழகான சில விஷயங்களில் கட்டுப்பட்டதாகிறது. எனது தர்குஹு அவன் விடுவதாகும். மாலாயனீஹி அவனுக்கு அவசியமாகாத ஒன்றை அவன் விடுவதாகும். அப்போ இஸ்லாத்துல ஒருத்தவன் நல்ல பண்பாக இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு எதெல்லாம் தேவையோ அதை எடுத்துக்கொண்டு அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை அவன் ஆசை கொள்ளாமல் அதன் மீது அவன் சாய்ந்து விடாமல் அதை தவிர்த்து இருப்பதும் இஸ்லாத்தினுடைய ஒரு அழகான பண்பு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்ப மாலா யஅனீஹிக்கு நமக்கு ஷரஹுல என்ன சொல்றாங்கன்னா, அவன் அந்த விஷயத்தை நாட மாட்டான், இன்னும் அந்த விஷயத்தின் பக்கம் அவன் ஹாஜத்துமாக மாட்டான், எந்த ஒரு தீண்டுதலும் இல்லாமல். அப்ப எந்த ஒரு தீண்டுதல்னா எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாம அந்த விஷயத்தின் பக்கம் அவன் தேவையாகவும் மாட்டான், அந்த விஷயத்தின் பக்கம் அவன் நாடி போக அவன் ஆசை கொள்ளவும் மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத விஷயத்தின் மீது அவன் ஆசை கொள்வது என்ற ஒரு கூடுதல் விளக்கத்தை நமக்கு இங்க ஷரஹுல போட்டு தராங்க. அப்போ இதுதான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ஹதீசுன் ஹசனுன், இந்த ஹதீஸானது ஹதீசுன் ஹசனாக இருக்கு. ரவாஹு திர்மிதியு, திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்தார்கள். வகைருஹு, இன்னும் அவர்கள் அல்லாதவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்திருக்கின்றார்கள். அப்போ அந்த திர்மிதி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாத எந்தெந்த உலமாக்கள் இமாம்கள் அறிவித்து தந்திருக்கின்றார்கள், ரிவாயத்து செய்தார்கள் பார்க்கும்போது ஷர்ஹில தெளிவுபடுத்துறாங்க. இப்னு மாஜா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு ஹிபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்தார்கள் என்ற கூடுதல் செய்தியையும் நமக்கு ஷரஹில பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முராகபா என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை அவன் விடுவது நற்பண்பு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அப்போ அப்படி சொல்ல காரணம் என்ன? அவனுக்கு அவசியமில்லாத ஒன்றை அவன் விடுவதை அல்லாஹு தஆலா அந்த செயலையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால் அல்லாஹு தஆலா அதை நற்பண்பாக எழுதுகிறான் என்ற ஒரு விஷயமும் விளங்குதா இல்லையா? அப்போ அந்த முராக்கபா என்ற ஒரு செய்தி என்ற கருத்து இந்த ஹதீஸில உள்ளடக்கியதன் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முராக்கபா இறை கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் இந்த ஹதீஸானது நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நற்குணத்தை சேர்ந்தது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸை பாருங்க. 68வது ஹதீஸு. இந்த ரியாளுஸாலிஹீன்ல இது 68வது ஹதீஸா இருக்கு. அத்தாசியா 9வது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் முராக்கபா இறை கண்காணிப்பு என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது 9வது ஹதீஸாகவும் இது இருக்கின்றது. இந்த ஹதீஸ் அறிவிப்பவர்கள் யாரு பாருங்க. அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் யாரு? அமீருல் முஃமினீனான உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவர்கள் யாரை தொட்டும் அறிவிக்கின்றார்கள்? அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுஸ்அலு ரஜுலு, ஒரு ஆண் கேள்வி கேட்கப்பட மாட்டான். ஃபீம ضرب امرأته, அவனுடைய மனைவியை அவன் அடிக்கும் அந்த விஷயத்தில் அவன் கேள்வி கேட்கப்பட மாட்டான் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ ஒரு தன்னுடைய மனைவியை ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தவன் அடிப்பதன் மூலமாக அவன் அல்லாஹ்விடத்துல அவனுக்கு கேள்வி கணக்கு கிடையாது. ஏன்பா உன் மனைவி அடிச்ச அப்படி நல்லா கேள்வி கேட்க மாட்டான். எந்த முறையிலன்னு சொன்னா நமக்கு ஷரஹ்ல தெளிவுபடுத்துறாங்க. ஒரு மனைவியானவள் தடுக்கப்பட்ட ஒரு ஹராமான காரியத்தை அவள் செய்கிறாள்.
அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை செய்கிறாள், வரம்பு மீறி ஒழுக்கம் இல்லாதவளாக நடக்கிறாள். இதுபோல சில குற்றங்களுக்காக நன்மையை கருதி அந்த கணவன் அந்த மனைவி அடிக்கிறான் என்று சொன்னால் அதன் காரணமாக அந்த கணவன் குற்றவாளியாக மாட்டான்னு ஷரஹ்ல சொல்றாங்க. அப்போ குற்றவாளி ஆக மாட்டான் என்ன, அவனுக்கு அந்த கேள்வி கணக்கு கிடையாது. மனைவியை இந்த காரணமாக தாராளமாக அடித்து கொள்ளலாம். அதுலேயும் சில ஷருத்தை நமக்கு சொல்லித்தராங்க, சில கண்டிஷன் இருக்கு. முகத்தில் அடிக்கக்கூடாது, காயம் ஏற்படும் விதத்தில் அடிக்கக்கூடாது. அப்போ அதுபோல லேசான ஒரு அடியை, கண்டிப்புக்கான ஒரு அளவான ஒரு அடியை மாத்திரம் அடித்து கொள்ளலாம் என்ற ஒரு கூடுதல் செய்தியை நமக்கு இங்க பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸாக இருக்கின்றது. ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை அபூ தாவூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்தார்கள். வகைருஹு, இன்னும் அவர்கள் அல்லாதவர்களும் இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்திருக்கின்றார்கள். அந்த அல்லாதவர்கள் யாருன்னு சொன்னா இமாம் அஹமது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கே ஷரஹுல பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முராகபா இறை கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு முன்னதாக சொன்ன அதே காரணம்தான். அப்போ தன்னுடைய மனைவியை அவன் நல்ல நோக்கத்தில் அடிக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கிறானா இல்லையா? அப்போ அந்த முராக்கபா இருக்குதா இல்லையா? அப்ப அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸு இந்த பாபுல் முராக்கபா என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி கேட்கப்பட மாட்டார் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம இந்த பாடத்துல இந்த 3 ஹதீஸை பத்தி நம்ம பார்த்தாச்சு. 66, 67, 68 என்ற இந்த 3 ஹதீஸினை நம்ம பார்த்தாச்சு. இன்னும் இந்த பாபுல் முராக்கபா என்ற பாடத்தின் கீழே அமையக்கூடிய இந்த தாசியா இந்த 9 ஹதீஸையும் நம்ம நிறைவு செஞ்சாச்சு. சரிங்களா? இதோட இந்த பாபுல் முராக்கபா நிறைவு செய்யப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்துல பாபு தக்வா, தக்வாவை குறித்தான இரையச்சம் குறித்தான அந்த பாடம் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸினை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்துல நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.